هذا القرآن يوحدنا لطريق الخير يوجهنا، الله تعالى أنزله ورسول الله معلمنا، ورسول الله معلمنا. هذا القرآن يوحدنا لطريق الخير يوجهنا، الله تعالى أنزله ورسول الله معلمنا، ورسول الله معلمنا. هذا القرآن هو الهادي لأوائلنا وأواخرنا، يدعو للعلم وللعمل، لا شيء سواه يهذبنا.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, கீழக்கரை வடக்கு தெரு சமூக நல அமைப்பு நாசா சார்பாக இந்த வருடமும் ரமலான் மாதத்தினுடைய தொடர் வகுப்பு இன்ஷா அல்லாஹ் நாம் பார்க்க இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அந்த அடிப்படையில் 21வது நாளாக இருக்கக்கூடிய இந்த நாளில் நாம் பார்க்க இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு தலைப்பு என்று சொல்லலாம். அதாவது இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரை மனிதன் வாழ்வதற்குண்டான எல்லா வசதிகளையும் வாய்ப்புகளையும் மிக தெளிவாக சொல்லி காட்டக்கூடிய ஒரு மார்க்கம். தன்னுடைய வாழ்க்கையின் பொழுது எதை எதை எப்படி எப்படி கடைபிடிக்க வேண்டும், எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்கிற எல்லா ஒட்டுமொத்தமான வழிமுறைகளையும் மிக தெளிவாக சொல்லி காட்டக்கூடிய ஒரு மார்க்கம்தான் இந்த இஸ்லாமிய மார்க்கம். இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் முஸ்லிம்களாக வாழக்கூடிய நாம் இஸ்லாம் சொல்லக்கூடிய வழிமுறைகளை, சட்ட திட்டங்களை நம்முடைய வாழ்க்கையில் பின்பற்றினால் மட்டும்தான் நாம் முஸ்லீமாக கருதப்படுவோம். அப்ப இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரை அல்லாஹுவும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நமக்கு அழகான வழிமுறைகள் பலவற்றை மிக தெளிவாக சொல்லி தந்திருக்கிறார்கள். அதாவது ஒரு மனிதன் சாப்பிடக்கூடிய சாப்பாட்டிலிருந்து, எப்படி சாப்பிடக்கூடிய சாப்பாட்டிலிருந்து அவன் சிறுநீர் கழிக்கக்கூடிய காரியம் வரை, அதே மாதிரி ஒரு மனிதன் பிறப்பிலிருந்து இறப்பு வரை, திருமணம் செய்யக்கூடிய விஷயத்தில இருந்து குழந்தை பெற்றெடுக்கக்கூடிய விஷயம் வரை, இதை இதை இப்படிதான் செய்ய வேண்டும் என்கிற ஒரு அழகான வழிமுறையை, வழிகாட்டுதலை இஸ்லாம் நமக்கு மிக தெளிவாக சொல்லி காட்டுகிறது. அந்த அடிப்படையில் ஒரு மனிதன் வாழக்கூடிய சூழலிலே, அந்த அடிப்படையில் தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மனிதன் அமைத்து கொள்ளக்கூடிய சூழலிலே மிக இலகுவான முறையில் தன்னுடைய வாழ்க்கையை கழிக்கிறான்.
மிக இலகுவான முறையில் கழிப்பது மட்டுமல்லாது அல்லாஹினுடைய இறை நேசத்திற்கு அவன் ஆளாகி விடுகிறான். இப்ப இதுல ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம பார்க்கணும். என்ன அப்படின்னு சொன்னா, இஸ்லாம் சொன்ன மெத்தடில் நம்முடைய வாழ்க்கையை நம்ம நடத்தும் பொழுது அது இலகுவான விஷயம் ஒரு பக்கம், அல்லாஹினுடைய அன்பு கிடைக்குது. அதனால இந்த உலக வாழ்க்கையும் அவனுக்கு அமலாக இபாதத்தாக அது மாறிவிடுகிறது. உதாரணமாக ஒருவர் இஸ்லாம் சொன்ன அடிப்படையில் சாப்பிடுகிறார். இஸ்லாம் சொன்ன அடிப்படையில் அந்த சாப்பாட்டினுடைய எல்லா செயல்பாடுகளையும் அமைத்துக் கொள்கிறார் அப்படின்னு சொன்னா அவர் சாப்பிடக்கூடிய அந்த சாப்பாடும் இபாதத்து செய்ததற்குண்டான கூலி கிடைக்கிறது. ஒருவர் தூங்குகிறார், அவர் தூங்கக்கூடிய அந்த நேரமும் இபாதத்து செய்ததற்குண்டான ஒரு கூலி அவருக்கு கிடைக்கிறது. இப்படி பார்த்தீர்கள் என்று சொன்னால் இஸ்லாம் சொல்லக்கூடிய வழிமுறையில் ஒரு மனிதர் தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளக்கூடிய சூழலிலே பலவிதமான சிறப்புகளை இந்த உலகத்திலேயே அந்த மனிதர் பெற்று விடுகிறார். அதுல ஒவ்வொரு விஷயமா ஒவ்வொரு நாளா நம்ம தொடர்ச்சியாக நம்ம பார்க்க இருக்கிறோம். முதலாவது விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, ஆடை சம்பந்தமான ஒழுங்குகளை நாம் பார்க்க இருக்கிறோம். அதனால தான் இன்ஷா அல்லாஹ் இந்த தலைப்பை நம்ம எடுத்திருக்கிறோம். நம்முடைய தலைப்பு என்ன அப்படின்னு சொன்னா, அன்றாடம் வாழ்க்கையில நம்ம கடைபிடிக்கக்கூடிய இஸ்லாம் காட்டித்தரக்கூடிய வழிமுறைகள். ஒவ்வொரு நாளும் காலையில ஒரு மனிதர் எழும்பியதுல இருந்து நைட்டு படுக்க போற நேரம் வரையும் தன்னுடைய வாழ்க்கையில் அவர் செய்யக்கூடிய காரியங்களை இஸ்லாம் வழிகாட்டுகிறது. இதை இப்படித்தான் செய்யணும், இதை இப்படித்தான் செய்யணும் அப்படின்னு சொல்லி. அப்ப அன்றாடம் நம்முடைய வாழ்க்கையில் என்னென்ன காரியங்கள் எல்லாம் செய்கிறோமோ அது எல்லாம் இஸ்லாம் காட்டி தந்த அடிப்படையில் நாம் செய்தோம் என்று சொன்னால் பலவிதமான நன்மைகளை நாம் பெற முடிகிறது. அதுல முதலாவதாக தான் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, ஆடை ஒழுங்குகளை சம்பந்தமாக நம்ம பார்க்க போறோம். ஒரு மனிதன் ஆடை இல்லாம இருக்க முடியுமா? கண்டிப்பா ஆடை அணிந்தே ஆகணும். கண்டிப்பா நம்ம என்ன செஞ்சிருப்போம், ட்ரெஸ் போட்டிருப்போம். அந்த ட்ரெஸ்ஸை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கணும், எப்படி ஒரு ஆண் எப்படி ட்ரெஸ் அணிஞ்சிருக்கணும், ஒரு பெண்ணு எப்படி அணிஞ்சிருக்கணும், எல்லா விதமான விஷயங்களையும் இன்ஷா அல்லாஹ் இந்த உரையில குர்ஆன் வசன நம்பரு, அதே மாதிரி ஹதீஸினுடைய நூலு நம்பரு எல்லாத்தையும் ஆதாரத்துடன் இன்ஷா அல்லாஹ் நம்ம பார்க்க இருக்கிறோம். அதாவது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், 7வது அத்தியாயத்தினுடைய 26வது வசனத்துல சொல்றான், ஆதமுடைய மக்களே, எல்லா ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் பார்த்து அல்லாஹ் அழைச்சிட்டு சொல்றான், உங்களுடைய வெட்கஸ்தலங்களை மறைப்பதற்காக ஆடையையும் அலங்காரத்தையும் நாம் உங்களுக்கு அருளிருக்கிறோம். அதாவது ட்ரெஸ்ஸை மட்டும் அல்லாஹ் கொடுக்கல, அலங்காரம் சொல்லி சொல்லக்கூடியது நம்ம இன்னைக்கு கையில போடக்கூடிய மோதிரமாக, வாட்சாக, இப்படி எல்லாமே பெண்கள் அணியக்கூடிய கம்மல், மாலை, இப்படி எல்லாத்தையுமே அல்லாஹ் எப்படி சொல்றான் அப்படின்னு சொன்னா, ஆடையும் அலங்காரத்தையும் உங்களுக்கு நாம் எப்படி கொடுத்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னா வெக்கஸ்தலங்களை மறைப்பதற்காக சொல்லிட்டு சொல்றான். இறையச்சம் என்று சொல்லக்கூடிய ஆடைதான் ஆடையிலேயே சிறந்தது அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இதுல என்ன நமக்கு புரிய முடியுது அப்படின்னு சொன்னா, நல்ல ஒரு விஷயத்தை பார்க்கணும். ஒரு மனிதன் ஆடை இல்லாம இருக்க முடியாது. எப்பவுமே உடல்ல ஆடையோட தான், ஏதாவது ஒரு அரை ஆடையோடைய தான் ஒரு மனிதன் தனிமையில் இருக்கும்போது கூட இருப்பான். அப்ப இந்த ஆடையோட தக்குவாவை ஒப்பிட்டு இஸ்லாம் பேசுகிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? இரையச்சம் என்று சொல்லக்கூடிய அல்லாஹ்வுடைய பயம் ஒரு மனிதனுடைய உடலிலே எப்படி ஆடை ஒட்டி கொண்டு இருக்குமோ அதை மாதிரி உள்ளத்திலே அல்லாஹ்வுடைய பயம் இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் இரையச்சத்தோடு சேர்த்து சொல்றான். அப்ப இது மட்டுக்கும் இதுக்கு விளக்கமா அப்படின்னு சொன்னா இன்னும் ஏகப்பட்ட விளக்கங்கள் இருக்கிறது. நம்ம அணியக்கூடிய ஆடை கூட இரையச்சத்தை காட்டக்கூடிய, இரையச்சத்தை வெளிப்படுத்தக்கூடிய விதத்தில் தான் ஆடை இருக்க வேண்டும். இன்னைக்கு நிறைய பேர் ஆடை உடுக்கிறாங்க. அவங்களுடைய ஆடைகளை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இது எல்லாத்தையும் இஸ்லாம் அனுமதிக்குதா அப்படின்னு சொன்னா கிடையாது. சில அசிங்கமான வார்த்தைகளை பொறிக்கப்பட்ட ஆடைகளை இன்னைக்கு உடுக்கிறாங்க. கட்டையாக, ஆபாசமாக, இறுக்கமாக என உறுப்புகள் வெளியே தெரியக்கூடிய விதத்துல நிறைய ஆடைகள் ஃபேஷனுங்கிற அடிப்படையில நல்லா இருக்கிற ஆடையை கிழிச்சிட்டு உடுக்கிறான். ஒரு காலத்துல கிழிச்சி இருந்துச்சுன்னு சொன்னா அதை அசிங்கமாக பைத்தியக்காரர்கள் உடுக்கக்கூடிய ஒரு ஆடையாக பார்த்த இந்த சமூகம் இன்றைக்கு கோடீஸ்வரனாக இருக்கக்கூடியவன் பல லட்சக்கணக்கில் அந்த ஆடையை, கிழிந்த ஆடையை வாங்கி என்ன செய்யறான், உடுக்கிறான். அப்ப அந்த மாதிரி சூழல்ல இஸ்லாம் சொல்லக்கூடிய தீர்வு என்ன? நம்முடைய வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த ஆடையை நம்ம ஃபாலோ பண்றது. ஏன்னா டெய்லி நம்ம ஆடையை உடுக்கிறோம் அப்படிங்கிறதுனால அல்லாஹ் குர்ஆன்ல 16வது அத்தியாயத்தினுடைய 81வது வசனத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுறான், வெப்பத்தில் இருந்து உங்களை காக்கும் சட்டைகளையும் போரிலிருந்து உங்களை காக்கக்கூடிய கவச உடைகளையும் நாம் தாம் ஏற்படுத்தினோம். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். இதெல்லாம் எதுக்கு அப்படின்னு சொன்னா கட்டுப்பட்டு நடப்பதற்காக உங்களுக்கு அருள் கொடையை நாம் முழுமைப்படுத்தினோம் என்று அல்லாஹ் சொல்றான். அப்ப மனிதனை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ்வுக்கு கட்டுப்படணும். அந்த கட்டுப்படணுங்கிற தன்மை இல்லை அப்படின்னு சொன்னா அவனுக்கு வந்து எந்த விதமான விஷயத்திலும் உலகத்திலையும் சரி, நாளை மறுமை நாள்லையும் சரி அவனுக்கு வெற்றி கிடையாது. அப்ப இந்த விஷயத்தை உள்வாங்கி கொண்டு இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு விஷயமாக நம்ம பார்ப்போம். முதலாவது, அழுக்கான ஆடையை அணிவதற்கு தடை. இப்ப ஒரு ஆடையில அழுக்கு இருக்கு, அதை அணிவார்கள். யாரு அணிவா அப்படின்னு சொன்னா தன்னை ஏழ்மையாக காட்டணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி சிலர் அணிவாங்க. அப்படி அழுக்கான ஆடையை அணிந்து கொண்டு தன்னை அசிங்கப்படுத்துவதற்கு, ஒரு முஸ்லிம் தன்னை அசிங்கப்படுத்திக் கொள்வதற்கு மார்க்கத்தில் அனுமதி கிடையாது. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை தடுக்கிறார்கள். அந்த ஹதீஸை அப்படியே வாசிக்கிறேன் பாருங்க. முஸ்லிம்ல 147வது ஹதீஸாக இடம்பெறுகிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாருடைய உள்ளத்தில் அணு அளவு தற்பெருமை இருக்கிறதோ அவர் சொர்க்கத்தில் நுழைய மாட்டார் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ஒரு மனிதர் வந்து கேட்கிறாரு, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, தமது ஆடை அழகாக இருக்க வேண்டும், தம்முடைய காலணி அழகாக இருக்க வேண்டும் என்று ஒருவர் ஆசைப்படுகிறார், இது தற்பெருமையில் சேருமா என்று கேட்கும் பொழுது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, அல்லாஹ் அழகானவன், நீ அல்லாஹ் அழகையே விரும்புகிறான், அதனால நீங்கள் அழகுபடுத்திக் கொள்வது என்பது ஒரு காலமும் பெருமையில் ஆகாது என்று ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக தெளிவாக சொல்லி காட்டினாங்க. அப்ப அழுக்கான ஆடை அணிந்த ஒரு நபரை ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கிறாங்க. அபூதாவுதுல 3540வது ஹதீஸாக நாம் பார்க்கிறோம். ஒருவர் அழுக்கான ஆடை அணிந்திருந்த அந்த நபரை பார்த்து கூப்பிட்டு அழைச்சு சொன்னாங்க, உன்னை இந்த ஆடையை தூய்மைப்படுத்தக்கூடிய பொருள் உனக்கு எதுவும் கிடைக்கலையா அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேள்வியாக கேட்டார்கள். அப்ப முதலாவது விஷயம், ஆடையில அழுக்கு ஆடையை நம்ம என்ன செய்யக்கூடாது, அணியக்கூடாது. அடுத்து உள்ள ஒரு சுன்னத்தான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, வலது புறமாக ஆடை அணிய ஆரம்பிக்கணும். ஆடை அணியும் பொழுது வலது புறத்திலிருந்து ஆரம்பிப்பது ஒரு சுன்னத்தான விஷயம். இன்னைக்கு நம்மளாம் அதை நிறைய ஃபாலோ பண்றதே கிடையாது. தினந்தோறும் ஆடை அணிகிறோம். அதுதான் நம்ம இன்றைக்கு அந்த தலைப்பை நம்ம எடுத்திருக்கிறோம். அன்றாட நம்முடைய வாழ்க்கையில கடைபிடிக்கக்கூடிய சுன்னத்துகள். அபூதாவுதுல 3612வது ஹதீஸாக இடம்பெறுகிறது. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, ஆடை அணியும் பொழுதும் சரி, ஒழு எடுக்கும் பொழுதும் சரி, வலது புறத்திலிருந்தே நீங்கள் ஆரம்பியுங்கள். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அழகாக தெளிவுபடுத்தினாங்க. அதே போல புத்தாடை அணியும் பொழுது ஒரு துஆவை ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தந்தாங்க. அதனுடைய அரபி வாசகம் நமக்கு தெரியாட்டி கூட தமிழ்ல கேட்கலாம். யா அல்லாஹ், இந்த ஆடை நீ தான் கொடுத்திருக்கிறாய், அந்த ஆடை புது புது ட்ரெஸ்ஸை போடும்போது அழகா இருக்குது, சூப்பரா இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம போட்டுருவோம். அந்த ஆடையை யாரு கொடுத்தா? அந்த இடத்துல அல்லாஹ்வை நம்ம நினைவு கூறணும். எப்படி நினைவு கூறணும்? யா அல்லாஹ், இந்த ஆடையை நீ தான் கொடுத்திருக்கிறாய், உன் மூலமாக இந்த ஆடை கிடைத்திருக்கிறது, இந்த ஆடை செய்யும் பொழுது இதுல என்ன நலவு இருக்கிறதோ அந்த நலவை எனக்கு ஏற்படுத்து, இந்த ஆடையை செய்யும் பொழுது இந்த ஆடையில என்ன தீமை இருக்கிறதோ அந்த தீமையை விட்டு என்னை அகற்றி விடு என்கிற வார்த்தையை கண்டிப்பாக நாம் துஆவாக செய்ய வேண்டும். ஒரு புது ஆடையை நம்ம அணிகிறோம். அணியக்கூடிய நேரத்தில் கண்டிப்பாக இந்த துஆவை ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். திருமதியில 1689வது ஹதீஸாக இடம்பெறுகிறது. அடுத்து இன்னைக்கு மக்களுக்கு மத்தியில் அசால்ட்டா இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் என்ன அப்படின்னு சொன்னா, தரையில இழுபடுற மாதிரி ஆடையை அணிவது. ஆண்களுக்கு பொறுத்தவரை கரண்டைக்கு கீழே கண்டிப்பாக ஆடை அணியவே கூடாது. அப்படி ஒரு மனிதர் அணிகிறார் என்று சொன்னால் அது பெரும் குற்றத்திற்குரிய ஒரு செயல்பாடாக இஸ்லாமிய மார்க்கம் பார்க்கிறது. தரையில இழுபடக்கூடிய விதத்தில் அணியக்கூடாது. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கக்கூடிய ஹதீஸ் முஸ்லிம்ல 171வது ஹதீஸாக இடம்பெறுகிறது. ஒருவர் அப்படி தரையில இழுபடுற மாதிரி அவர் அணிந்து கொண்டு நடப்பார் என்று சொன்னால் அவருக்கு தண்டனையும் இருக்கிறது. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, மறுமையில ஏறெடுத்து கூட அல்லாஹ் பார்க்க மாட்டான். இந்த உலகத்துல ஒருவர் ஏன் அப்படி அணிவாரு? பெருமையினுடைய காரணம் தான். பெருமை இருந்தது என்று சொன்னால் அந்த பெருமையை வெளிப்படுத்தக்கூடிய விதத்துல தான் கரண்டைக்கு கீழே அவர் ஆடை அணிந்து கொள்வார். அதனால இந்த பெருமையோடு இந்த உலகத்தில் அவர் வாழ்க்கையை கழித்த காரணத்தினால், ஏன்னா நாளை மறுமை நாள்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செய்ய மாட்டான், அவருடைய முகத்திலே ஏறெடுத்து கூட பார்க்க மாட்டான். புகாரில 5784வது ஹதீஸாக இடம்பெறுகிறார். எல்லாம் நம்ம குர்ஆன் வசனம் ஹதீஸ் நம்பரோட நம்ம சொல்றோம். ஏன்னு சொன்னா தேடி பார்க்கணும், நம்முடைய வாழ்க்கையில நம்ம அமல்படுத்தணும். நம்ம சிறு சிறு விஷயங்கள்ல கவனமற்றவர்களாக இருப்போம். சில நேரங்கள்ல நம்ம ரெடிமேடா வாங்குவோம். அந்த ஆடை எப்படி இருக்கும், கரண்டைக்கு கீழே இருக்கும். அதை வெட்டினா அசிங்கமாயிடுமே அப்படிங்கிறதுக்காக அதை மடிச்சு வச்சுக்கிடுவோம். நிறைய பேர் எப்படி பள்ளிவாசல்ல தொலை வரக்கூடிய நேரத்துல மட்டும் பள்ளிவாசலுக்குள்ள என்ட்ரி ஆகும்பொழுது மடிச்சு வச்சுக்கிடுவாங்க, வெளியில போகும்பொழுது திரும்ப அவுத்து விட்டுட்டு போயிடுவாங்க. அப்ப இது மார்க்கம் சொல்லல, எந்த நேரமுமே கரண்டைக்கு கீழே ஆடை அணியக்கூடாது, அது ஹராம், அந்த பகுதியை நரகம் தீண்டும். இப்படியெல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு எச்சரிக்கை செய்றாங்க. அடுத்து என்னன்னு சொன்னா இறுக்கமான ஆடை அணிவது. ஒருவர் டைட்டா அப்படி ஆடை அணிஞ்சு தன்னுடைய அங்க அவயங்கள் எல்லாம் வெளியே தெரிகிற மாதிரி, என்னுடைய உறுப்பை நான் வெளியே காட்டும் விதத்துல நான் ஒரு ஆடையை அணிந்து நான் செல்வேன் என்று சொன்னால் அது தடை செய்யப்பட்டிருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை தடை செய்தார்கள். புகாரியில 367வது ஹதீஸாக நம்ம பார்க்க முடிகிறது. அதே மாதிரி இன்னும் ஒரு முக்கியமான கவனிக்க வேண்டிய விஷயம்தான் என்ன அப்படின்னு சொன்னா, ஆணை போல பெண்ணு, பெண்ணை போல ஆணு, இப்படி ஆடை அணிவது. இன்னைக்கெல்லாம் சிட்டி போன்ற மாநகரங்கள் எல்லாம் போய் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா பின்னாடி பார்த்தா அது ஆணா பெண்ணான்னு தெரியாது. அப்ப அந்த மாதிரிக்கு இன்றைக்கு உள்ள ஆடை கலாச்சாரம் இன்றைக்கு அன்றாடம் நம்முடைய வாழ்க்கையை பாதித்து கொண்டிருக்கிறது. சின்ன புள்ள தானே, அந்த புள்ள ஆசைப்படுது அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சிடறோம், 5 வயசுக்கு குறைவா தானே இருக்குது, அந்த புள்ள ஆசைப்பட்டு கேட்குதுன்னு சொல்லி அந்த பிள்ளைக்கு அந்த மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸை வாங்கி கொடுத்துட்றோம். அப்ப அந்த புள்ள அப்படியே வளரும் பொழுது நாளை 15 வயசு 20 வயசு ஆனாலும் கூட அந்த பிள்ளைங்க எப்படி உடுக்குறாங்க, எந்த முறையில நம்ம வளர்த்துறோமோ அதே முறையில உடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க, அதே பழகிடுறாங்க. அவங்களுடைய வாழ்க்கையில அதுதான் அழகுங்கிற மாதிரியே நினைச்சு அந்த அடிப்படையிலேயே அவர்களுடைய ஆடை கலாச்சாரத்தை வைத்துக் கொள்கிறார்கள். இதே மாதிரி ஒரு விஷயம்தான் இந்த நான் சொல்லி காட்டின பெண்ணை போல ஆணும் ஆணை போல பெண்ணும் உடுப்பது.
சில ஆடைகள் இருக்கு, அதை தவிர்க்க முடியாது. ஆனா சில ஆடைகள் இருக்குது, கண்டிப்பாக அது ஆண்களுக்கு உண்டான ஆடை தான், அதை ஒரு காலமும் பெண் உடுக்க முடியாது. அதே போல பெண்ணு ஒரு ஆடையை உடுக்கிறாள் என்று சொன்னால் பெண்ணுக்கென்றே உரித்தான சில ஆடைகள் இருக்குது. அது விளையாட்டிற்கு கூட, ஒரு ஆண் வேஷம் இடுவதற்கு கூட, அல்லது நகைச்சுவைக்காக கூட ஒரு பெண்ணினுடைய ஆடையை ஒரு ஆண் என்ன செய்யக்கூடாது, உடுக்கக்கூடாது. இதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக தெளிவாக தடை செய்திருக்கிறார்கள். 5585வது ஹதீஸாக புகாரிலே இடம்பெறுகிறது. அதே போல இஸ்லாம் அனுமதி அளித்த கலரும் இருக்குது. நம்ம நினைப்போம், என்ன கலர் இல்லாம பேசுது இஸ்லாம்? ஆமா, கலர்லாம் பேசுது. எப்படி பேசுது அப்படின்னு சொன்னா அல்லாஹ் சொல்லுகிறான், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, ஒரு கலரை இஸ்லாம் விரும்புகிறது, ஒரு கலரை இஸ்லாம் வெறுக்கிறது. என்ன காரணம் என்று சொன்னால் அது இறை மறுப்பாளர்கள் ஆதரித்தார்கள் என்ற காரணம். இறை மறுப்பாளர்கள் அந்த கலரை விரும்பி அந்த கலரை அவங்க அணிஞ்சிக்கிட்டாங்கிறதுனால அதற்கு மாற்றமாக நீங்கள் அணியுங்கள், அதற்கு மாற்றமாக நீங்கள் அணிவியுங்கள் அப்படிங்கிறதுக்காக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கலரை ஆதரித்து சொன்னார்கள். அது என்ன கலர் அப்படின்னு சொன்னா வெள்ளை நிறம். வெள்ளை நிறத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல இடங்கள்ல சிறப்பித்து சிறப்பித்து சொல்லியிருக்கிறாங்க. அதுல ஒரு இடம் தான் திருமதியில 915வது ஹதீஸாக இடம்பெறுகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வெண்மையான ஆடையை அணியுங்கள். எப்பொழுதும் நீங்க வெண்மையான ஆடையை அணியுங்கள், ஏனென்று சொன்னால் அதுதான் உங்கள் ஆடைகளிலேயே மிகச்சிறந்த ஆடை. இறந்தவர்களையும் கூட வெள்ளை ஆடையால் நீங்கள் கஃனிடுங்கள் என்று சொன்னார்கள். அப்ப வெள்ளை என்பது சுத்தத்தை குறிக்கிறது. அதுல ஒரு சின்ன டாட்டு வந்தா கூட நமக்கு தெரிஞ்சிரும். அப்ப சுத்தத்தையும் வெளிச்சத்தையும் என பார்ப்பதற்கு ஈர்ப்பையும் தரக்கூடிய ஒரு நிறம் தான் வெள்ளை. அந்த வெள்ளை ஆடையை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆதரித்து சொல்லியிருக்கிறாங்க. அதை தான் உடுக்கவும் சொல்லியிருக்கிறாங்க. ஆடைகளில் தூய்மையானது, மனம் மிக்கது, அந்த மாதிரி ஆடையை நீங்கள் உடுத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்றாங்க. திருமதியில 2734வது ஹதீஸாக இடம்பெறுகிறார். தடுத்த ஒரு ஆடை ஒரு கலர் இருக்கும் என்று சொன்னால் காவி கலர். காவி என்பது இறை மறுப்பாளர்களுடைய கலராகவும் ஆடையாகவும் இருக்கிறதுனால அந்த ஆடையை நீங்கள் ஒருபோதும் அணியாதீர்கள் என்று சொன்னாங்க. ஒருத்தர் அணிந்திருக்கும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை நிறம் மாற்றவும் ஏவியிருக்கிறாங்க. முஸ்லிம்ல 4218வது ஹதீஸாக இடம்பெறுகிறது. அதே மாதிரி நிறம் மாற்ற சொன்ன ஹதீஸ் வந்து முஸ்லிம்ல 4219வது ஹதீஸாகவும் இடம்பெற்றிருக்கிறது. நம்ம நினைப்போம், என்ன ட்ரெஸ்லேயுமா இஸ்லாம் பேசுது அப்படின்னு சொல்லி. ஆமா, ஏன்னா ட்ரெஸ்ஸுங்கிறது ஒரு சாதாரண விஷயமாக நம்ம நினைச்சிட்டு போயிட முடியாது. இன்னைக்கு தொழுகையில சில பள்ளிகளுக்கு போனோம்னா ருக்கு சுஜூதுல போகும் பொழுது நம்ம கொஞ்சம் தாமதமா போக முடியாது. ஏன் அப்படின்னு சொன்னா சிலருடைய நிலைமை அந்த அளவுக்கு மோசமாக இருக்கும். ருக்குலையும் சுஜூதுலையும் கட்ட ஆடையை உடுத்துட்டு வார காரணத்தினால அசிங்கமான தோற்றங்களை பார்க்க முடியக்கூடிய அளவுக்கு அந்த காட்சிகள் அமைந்திருக்கும். இதே வந்து ஒரு கல்யாண வீட்டுக்கு அப்படி போவோமா? ஒரு முக்கியமான நிகழ்வுக்கு ஒரு முக்கியமான ஒரு அமைச்சரையோ முதலமைச்சரையோ அல்லது ஒரு முக்கியமான பிரமுகர்களையோ நம்ம சந்திக்க போற நேரத்துல அப்படி ஒரு காலமும் நம்ம அசிங்கமான ஆடையை உடுத்துட்டு போக மாட்டோம். தூய்மையான ஆடை, நல்ல வாசமான ஆடை, இப்படிதான் நம்ம உடுத்துட்டு போவோம். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எச்சரிக்கக்கூடிய செய்யக்கூடிய விஷயத்தை மிக தெளிவாக நாம் கவனம் எடுத்துக்கொண்டு இந்த விஷயத்துல நம்ம என்ன செய்யணும், கவனமா நடக்கணும். அடுத்து என்ன அப்படின்னு சொன்னா பட்டு ஆடை. இன்னைக்கு அதிகமான பேர் மாற்று மதத்தினுடைய கலாச்சாரம் நம்முடைய கலாச்சாரத்திலையும் புகுந்துட்டு அப்படிங்கிறதுக்கு ஒரு பெரிய ஒரு உதாரணம் தான் என்ன அப்படின்னு சொன்னா, திருமணம் முடிக்கக்கூடிய தம்பதியர்கள், அதாவது குறிப்பாக மணமகன் அவன் என்ன செய்யறான் அப்படின்னு சொன்னா பட்டு ஆடையை அணிகிறான். சட்டையும் பட்டு, வேட்டியும் பட்டு, அப்படி முழுக்க முழுக்க பட்டு ஆடை அணிந்தால்தான் மாப்பிள்ளைங்கிற ஒரு தோற்றம் கிடைக்கும். மாப்பிள்ளையோட கூட இருக்கக்கூடிய தோழர்களும் எப்படி உடுக்கிறாங்க, பட்டு ஆடையை தான் உடுக்கிறார்கள். அப்ப இந்த பட்டு அனுமதி இருக்குதா இல்லையா, இந்த பட்டை எப்போ உடுக்கலாம், யாருக்கு அனுமதி அப்படிங்கிற ஒரு சின்ன சட்டத்தை நம்ம இப்ப கண்டிப்பா பார்க்கணும். பட்டை பொறுத்த வரைக்கும் 2 விரல் சைஸ் அளவுக்கு அனுமதி இருக்கிறது. இந்த சைஸுக்கு வச்சுக்கலாம் ஒரு பட்டி. அது இல்லாம முழுமையாக பட்டு ஆடையாக அணிவதற்கு தடை. ஆண்களுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரெண்டு விஷயத்தை தடை செய்கிறார்கள், தங்கத்தையும் பட்டு ஆடையும். அஹத ஹரீரன் ஃபஜஅலஹு ஃபி யமீனிஹி வ அஹத தஹப ஃபஜஅலஹு ஃபி சிமாலிஹி சும்ம ஹாதைனல் ஹராமு அலா சுக்குரின் உம்மத்தி. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, அதாவது பட்டாடைய வலது கையில் எடுத்தாங்க, இடது கையில தங்கத்தை எடுத்தாங்க, ரெண்டையும் இப்படி தூக்கி பிடிச்சி காட்டி சொன்னாங்க, இன்ன ஹாதனில் ஹராம் அலா சுக்குரி உம்மத்தி, என்னுடைய உம்மத்துல இது ரெண்டும் ஹராம் அப்படிங்கிற வார்த்தையை மிக தெளிவாக சொல்லி காட்டினாங்க. இந்த உலகத்துல பட்ட ஆடையை ஒருவர் அணிவார் என்று சொன்னால் மறுமையில் அல்லாஹ் கொடுக்க மாட்டான். மறுமையில் அல்லாஹ் ஆண்களுக்கு அதாவது சில சில காரியங்கள் இருக்கு, ஓலு செஞ்சது, தொழுதது, முத்தக்கின்கள், இந்த மாதிரி சில சில பண்புகள் இருக்கிறது. இவங்களுக்கெல்லாம் அல்லாஹ் பட்டாடை தான் வச்சிருக்கிறான். சுந்துஸ் இஸ்தபரக் என்று சொல்லக்கூடிய ஒரு பச்சை நிற பட்டாடையை அல்லாஹ் வச்சிருக்கிறான். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக தெளிவாக நமக்கு சொல்லி காட்டுறாங்க, என்னுடைய சமூகத்திற்கு இது தடை. திருமதியில 1642வது ஹதீஸாக இடம்பெறுகிறது. பட்ட ஆடை இறை மறுப்பாளருடைய ஆடை அப்படின்னு சொல்றாங்க. புகாரில 5426வது ஹதீஸாக வருகிறது. இன்னும் சொல்ல போனா பட்டு ஆடை மேல அமருவதற்கு கூட தடை. நம்மள நிறைய பேருடைய வீடுகள்ல நம்ம பார்ப்போம், சோஃபால இருக்கக்கூடிய குஷன்கள்ல எல்லாம் பட்டு தான் வச்சிருப்பாங்க. அப்படி பட்டாடை மேல அமருவதையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்திருக்கிறார்கள். புகாரில 5837வது ஹதீஸாக நாம் பார்க்க முடிகிறது. மறுமையினுடைய ஆடை தான் பட்டு ஆடை இப்படியே ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. புகாரில 5530, அதே மாதிரி புகாரில 5828, இந்த மாதிரிலாம் இருக்கு. சரி, யாரு பட்டு அணியலாம் அப்படின்னு சொன்னா சொறி சிரங்கு, இந்த மாதிரி கடுமையான தோல் நோயில இருக்கக்கூடியவர்கள், அந்த தோல் நோய்க்காக அதுக்காக மட்டும் அவங்களுக்கு அது உடுத்தா தான் சரி வரும் அப்படிங்கிற ஒரு சூழல் இருந்தால் மட்டுக்கும் அவர்களுக்கு இஸ்லாம் அனுமதி கொடுக்கிறது. புகாரில 5828வது ஹதீஸாக அந்த ஹதீஸ் வருகிறது. அதே மாதிரி 2919வது ஹதீஸாகவும் வருகிறது. அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அவங்க, ஜுபைர் ரலியல்லாஹு அவங்க ரெண்டு பேருக்கும் சிரங்கு நோயினுடைய காரணத்தினால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, பட்டாடையை அணிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம ஆடைகளுடைய விஷயத்துல பேணுதலாக நாம் பார்க்க முடியும். நம்ம யோசிக்கணும், இப்ப நம்முடைய வாழ்க்கையில தினந்தோறும் ஆடை அணிகிறோம், ஆடை இல்லாமல் இல்லை. அப்ப இந்த ஆடை இஸ்லாம் சொன்ன அடிப்படையில் அணிகிறோமா? வலது பக்கத்திலிருந்து அணிகிறோமா? பிசிமி சொல்லி கொடுக்கிறோமா? என உடுக்கக்கூடிய புது ஆடைகளை உடுக்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹுவை நினைவு கூறுகிறோமா? இஸ்லாம் சொன்ன அனுமதி அளித்த விதத்தில் தான் நம்முடைய ஆடை இருக்கிறதா? இதையெல்லாம் நம்ம கண்டிப்பா யோசிச்சு பார்க்கணும். இதை மாதிரி தான் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, பெண்களுடைய ஆடை. அதுல ரொம்ப மார்க்கம் வந்து சட்டத்தை அதிகமாக சொல்லி காட்டுது. பெண்கள் ஆடை அணியக்கூடிய விஷயத்தையும் அணிகலன் அணியக்கூடிய விஷயத்தையும் மிக தெளிவாக இஸ்லாம் நமக்கு வரைமுறையாக ஒரு விதியாக விதி இலக்கணமாக நமக்கு சொல்லி காட்டுகிறது. குர்ஆன்ல அல்லாஹ் 24வது அத்தியாயத்தினுடைய 31வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், என்ன தெரியுமா? தமது பார்வைகளை அவர்கள் தாழ்த்தி கொள்ள வேண்டும், தமது கற்புகளை அவர்கள் பேணிக் கொள்ளணும். இறை நம்பிக்கை கொண்ட பெண்களுக்கு இந்த மாதிரி நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் கட்டளை இடுகிறான். இதுல வரக்கூடிய சட்டங்கள், ஃபிக்ஹ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏராளம் ஏராளம் இருக்கிறது. அதாவது இன்னைக்கு அணிகலன்கள்ல, பெண்களுடைய அணிகலன்கள்ல மிக முக்கியமானது தான் கொலுசு. இந்த கொலுசை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா நார்மலா இருக்கக்கூடிய கொலுசு அணியலாம், பிரச்சனை கிடையாது. அதுல சலங்கை, முத்து இது போல ஏதேனும் ஒன்று இருந்து அதுல வந்து சத்தம் எழுகிறது என்று சொன்னால் அந்த அந்த சவுண்டின் மூலமாக அந்த அணிகலன்களை அணிவதற்கு ஒட்டுமொத்தமான உலமாக்களும் அதை வந்து தடை செய்கிறார்கள். அப்படி அணியக்கூடாது என்று மிக தெளிவாக ஆதாரங்களை வைக்கிறாங்க. அதில் வைக்கக்கூடிய ஒரு முக்கியமான வசனம் தான் இப்போ நான் ஆரம்பத்தில் சொல்லி காட்டின வசனம், 24வது அத்தியாயத்தினுடைய 31வது வசனம். மறைந்திருக்கக்கூடிய அலங்காரத்தை நீங்கள் அறியப்பட வேண்டும் என்பதற்காக தமது கால்களை அடித்து அடித்து நடக்க வேண்டாம் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அப்ப நார்மலா அடித்தடித்து நடக்காமையே சத்தம் வரக்கூடிய ஒரு செயல்பாடு தான், ஒரு அணிகலன் தான் கொலுசு. அப்ப இந்த கொலுசை பொறுத்த வரைக்கும் நார்மலா இருந்தா நம்ம அணியலாம். ஆனால் சலங்கையோடு இருந்தது என்று சொன்னால் ஒரு காலமும் அதை அணியக்கூடாது, அணிவதற்கு தடையாக இருக்கிறது. அதே போல உடல் உறுப்புகள் தெரியக்கூடிய விதத்துல அரைகுறையாக ஆடைகளை அணிவது, ஒண்ணு டைட்டா இருக்கும், இல்லாட்டி அரைகுறையா இருக்கும். அப்ப உடல் உறுப்புகளை வெட்டி வெளியில காட்டக்கூடிய விதத்துல துண்டா வெளியில தெரிகிற மாதிரிக்கு அவர்களுடைய ஆடைகளை இருப்பதற்கு மார்க்கம் தடை செய்திருக்கிறது. அதாவது ஒரு முக்கியமான விஷயம், அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ரெண்டு பிரிவுகள் அவங்க சொர்க்கத்தினுடைய வாசனையை கூட நுகர மாட்டாங்க, நரகவாசிகள். அவங்க ரெண்டு பிரிவுகள் யார் யார் அப்படின்னு சொன்னா, காசியாத்துன் ஆயிலாத்துன் மாயிலாத்துன் முமையிலாத். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக தெளிவாக சொல்லி காட்டினாங்க. அதாவது ஆடை அணிந்திருப்பார்கள், ஆனால் அணியாததை போல இருக்கும், ஆடி நடப்பார்கள், பிறரையும் ஆட வைத்து விடுவார்கள். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. அவங்க ஒட்டகத்தினுடைய திமிலை போல இப்படி ஒரு கூர்மையான ஒரு டைப் மாதிரி அவங்களுடைய தலை கொண்டைகளை எல்லாம் அவர்கள் வைத்துக் கொள்வார்கள். அவங்க சொர்க்கத்தினுடைய வாடையை கூட அவர்கள் நுகர மாட்டார்கள். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிட்டு சொன்னாங்க, சொர்க்கத்தினுடைய வாடை இவ்வளவு இவ்வளவு தூரம் அடிக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப எவ்வளவு தூரம் இவ்வளவு இவ்வளவு காலம் பயணிச்சு போனா எவ்வளவு தூரம் அடிக்குமோ அவ்வளவு தூரம் அந்த சொர்க்கத்தினுடைய வாசனை வீசும். அந்த வாசனையை கூட நுகர மாட்டாங்க அப்படின்னு சொன்னா அவர்கள் ஏதோ ஒரு தொலைவுல அவர்கள் இருப்பார்கள். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. முஸ்லிம்ல 4316வது ஹதீஸாக இடம்பெறுகிறது. அப்ப ஆடை விஷயத்துல மிக தெளிவாக பெண்கள் இருக்க வேண்டும். இன்றைக்கு வந்து கலாச்சாரம் சீரழிகிறது, பெண்களுக்கு பாதுகாப்பு இன்மை ஏற்படுகிறது, பெண்கள் பல இடங்கள்ல அவமானப்படுத்தப்படுகிறார்கள், அசிங்கப்படுத்தப்படுகிறார்கள். எல்லாத்திற்கும் காரணம் என்ன அப்படின்னு சொன்னா ஆடை கலாச்சாரம். ஃபர்தான்னு சொல்லி ஒரு ஃபர்தா முறை இருக்கிறது. அந்த ஃபர்தாவே இன்றைக்கு ஆபாசமாக ஆகிவிட்டது. என்ன டைட்டா போடுறதும், அதுல பல டிசைன்கள் வாரதும், கல் வச்சிருக்கிறதும், ஜன்னல் வச்சு வாரதும், இந்த மாதிரி என்று சொல்லி ஃபர்தாக்கள்லேயே பல முறைகள், அதாவது ஃபர்தா அப்படின்னு சொல்லி ஃபர்தாவை போடுறாங்க, அந்த ஃபர்தா சுன்னத்தான அடிப்படையில் இருக்குதா அப்படின்னு சொன்னா இல்லை என்கிற பதில் தான் கிடைக்குது. அப்ப இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஆடை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருக்கு. தொடர்ச்சியாக அதாவது செருப்பு அணிகிறதுல இருந்து தலை சீப்பு எடுத்து தலை சீவுற வரையும் அன்றாட நம்ம வாழ்க்கையில செய்யக்கூடிய காரியங்கள் தொடர்ச்சியாக இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் தொடர்ச்சியாக நாளைய தினம் நாம் பார்க்கலாம்.